nakkheeran gopal வந்துட்டு ஒரு நேர்காணல்ல வந்து விஜய்க்கு எதிராக ஒன்று பேசியிருப்பாரு. என்னன்னா, விஜய் வந்துட்டு வெளியில வந்தா நான் சட்டையை பிடிச்சி அடிப்பேன் அவன் பண்ணதுக்கு,
உனக்கு என்னடா கொள்கைன்னு கேளுங்க. சட்டையை பிடிச்சிங்க வாடா நாயே, உன் கொள்கையை சொல்கிறா.
ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு அப்படி அடிச்சிருவியா, இல்ல தொடரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கணும், வெளியே வந்து தொடரா பார்ப்போம்.
அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதை கட் பண்ணி நக்கீரன் கோபால்னா யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு பிஜிஎம்லாம் போட்டு எடிட் பண்ணியிருக்காங்க. அதில் கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீரப்பனே பார்த்துட்டு வந்தவர் அவர், தனியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அவரை வந்து நேர்காணல் எடுத்திருக்காரு.
வீரப்பனையே பார்த்துட்டு வந்தவர்னு சொல்றாங்களே, வீரப்பன் அடி வெளுத்து விட்டாரு, அங்கிருந்து உயிர் பொழைச்சு வந்தாருன்றத வார்த்தை யாரும் சொல்லலைங்களா? வீரப்பன் வந்து ஒரு வார்த்தை, நீ பத்திரிக்காரனா உயிரோட விடுறேன், ஒழுங்கா ஓடுறிய, மூஞ்சே முடிச்சிடாதல்ல, அடுத்த டைம் வந்தா அவனை கொன்றுவன்னு வச்சு அனுப்பிச்சு விட்டாரு.
ம் ம் ஓகே.
அப்புறம் வீரப்பன் இறந்த பிறகு சந்தோஷப்பட்ட மொதால் அவர்தான்
ம் ம் nakkheeran gopal.
nakkheeran gopal.
ம்
இன்னைக்கு அப்படியே தான் தான் வீரப்பனுடைய. இன்னைக்கு இளைய தலைமுறைகளுக்கு ஜேர்னலிசம் பத்தி ஒரு தப்பான உதாரணத்தை கொடுத்துக்கிட்டோம்.
ம்
இவரை துதி பாடுறாங்க பல யூடியூப் சேனல்கள்ல, துதி பாட்டு அவர் அப்படி ஆஹா ஓஹோ எவ்வளவு பத்திரிக்கை தெரியுமான்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
இருக்கிறதே 1ஆம் நம்பர் ஃப்ராடு nakkheeran gopal.
ம். ஜெய்ஹிந்த் மக்களே, welcome to the grey. Sir வணக்கம் சார்.
வணக்கம் முகில்.
தாவேகாவோட பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அதில் வந்து திமுக அரசை வந்து கடுமையாக தாக்கி பேசியிருந்தாரு, அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொருத்தரை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக தாக்கி பேசியிருந்தாரு. இப்போ திமுக பற்றி பேசியிருந்தாரு. ஆனால் வந்துட்டு அது கூட வந்து திமுக காரங்க வந்துட்டு பெருசாக வந்து அவருக்கு எதுவும் அகேன்ஸ்டாக பேசல. ஆனால் ஒருத்தரை பற்றி பேசுனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபாலை தான் வந்து சொல்லியிருக்காரு. நக்கீரன் கோபாலை வந்துட்டு ஒரு நேர்காணல்ல வந்து விஜய்க்கு எதிராக ஒன்று பேசியிருப்பாரு. என்னன்னா, விஜய் வந்துட்டு வெளியில வந்தா நான் சட்டையை பிடிச்சி அடிப்பேன் அவன் பண்ணதுக்கு, 41 பேர் அந்த இறந்ததுல வந்து விஷயத்துல நான் சட்டையை பிடிச்சி அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு அப்படி அடிச்சிருவியா, இல்ல தொடரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதை கட் பண்ணி நக்கீரன் கோபால்னா யாருன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு பிஜிஎம்லாம் போட்டு எடிட் பண்ணியிருக்காங்க. அதில் கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீரப்பனே பார்த்துட்டு வந்தவர் அவர், தனியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அவரை வந்து நேர்காணல் எடுத்திருக்காரு. கவர்மெண்ட்டுக்கும் வீரப்பனுக்கும் மீடியேட்டராக வந்துட்டு இருந்திருக்காரு. அவரு தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு வீரப்பனுக்கு சப்போர்ட்டா வந்து நிறைய அவர் பத்திரிகையில சொல்லியிருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்படியே இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா வந்துட்டு அவருக்கு எதிராக வந்துட்டு ஒரு சில கமெண்ட் வருது. ஆனா அது என்ன டீட்டெயிலா வந்துட்டு தெரியல. எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வந்துட்டு என்னன்னா இப்போ அது ஏன் அவரை பத்தி வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தனியார் ஓடிடியில வந்துட்டு வீரப்பனோட வாழ்க்கை வரலாறு டாக்குமெண்ட்ரி எடுத்து போட்டிருப்பாரு. ஸோ அந்த உண்மைகள்லாம் வந்துட்டு இருக்கும்போது சரி ஒரு பெரிய ஆள் தான் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இந்த மாதிரி இளைஞர்கள். ஆனா வந்து இப்படி வந்துட்டு ஒரு கமெண்ட் வரும்போது அவர் யாரு, என்ன பண்ணியிருக்காரு, இவரை பத்தி உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல இருக்கு. அது என்ன சார் அது?
வீரப்பனையே பார்த்துட்டு வந்தவர்னு சொல்றாங்களே, வீரப்ப அடி வெளுத்து விட்டாரு, அங்கிருந்து உயிர் பொழைச்சு வந்தாருன்றத வார்த்தை யாரும் சொல்லலைங்களா?
ஆமா சார், அவர் யாரும் சொல்லலையே சார். ஏன்னா அவங்க ஃபுல்லா வந்து சப்போர்ட் பண்ணி தான் போடுறாங்க.
சொல்லுவா.
ஆனா இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு சார். என்னது சார் இது?
வீரப்பன் வந்து ஒரு வார்த்தை, நீ பத்திரிக்காரன் தான் உயிரோட விடுறேன், ஒழுங்கா ஓடுறிய, மூஞ்சே முடிச்சிடாதல்ல, அடுத்த டைம் வந்தா அவனை கொன்றுன்னு வச்சு அமுச்சு விட்டாரு.
ம் ம் ஓகே ஓகே
அதுக்கு இவர் பண்ண எல்லா ஃப்ராடு வேலையும் தான் காரணங்க.
okay okay sir.
சரி, என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து நக்கீரன் கோபாலை சுத்தமா பிடிக்காது.
ம் ஓகே
ஃபர்ஸ்ட் நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். இப்ப ஏன் வந்து விஜய் எதிர்த்து இந்த மாதிரிலாம் அவர் பேசிட்டு இருக்காருன்னா, ஏதாவது ஒரு ரூபத்துல மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்ல இப்ப அடுத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கோ வந்து ஒரு குட்வில், ஒரு குட் புக்ல இடம் பிடிச்சிடலாம், பிடிச்சா நம்ம வந்து இன்னும் நம்ம பொழப்ப ஓட்டலாம்.
ஓகே.
இதுக்கப்புறம் நக்கீரன் பத்திரிகையும் சரி, இதையும் மற்ற அவனோட சேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க பொண்ணு பாத்துக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க பொண்ணுகிட்ட வந்து கொடுக்கும் பொழுது ஓகே டிஎம்கே சப்போர்ட் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காருன்றது தான் நம்ம விசாரிச்ச வரைக்கும் கிடைக்கிற தகவல். அது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கிட்ட போய் பர்சனலா போட்டோ எடுத்துக்கிறதுக்கு nakkheeran gopal பல முறை ட்ரை பண்ணியிருக்காரு.
ஓகே ஓகே
எதுக்குமே திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து உள்ள அலோவ் பண்ணல.
okay okay
அப்புறம் நக்கீரன் பத்திரிகையில இருந்து வேலை பார்த்துட்டு வெளியே போன ஒரு பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
ஓகே
அந்த புத்தகத்துக்கு வந்து அந்த புத்தகத்தை இவர் வெளியிடுற மாதிரி, முதலமைச்சர் வெளியிடுற மாதிரி அவங்க செக்ரட்டேரியட்ல போயிட்டு கொடுத்து அதை வந்து வாங்கிக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க.
ஓகே
அப்போ சிஎம் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கறாங்க, பெர்மிஷன் கொடுக்கப்படுது. அந்த பத்திரிகையாளர் வந்து போய் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
okay
wait பண்ண உடனே அப்ப nakkheeran gopal கால் பண்றாரு, தம்பி எங்கப்பா இருக்க? அதே மாதிரி செக்ரட்டேரியட்ல இருக்கிறேன். என்ன விஷயமா? இல்லைன்னு சிஎம் கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் அவர் யோசிக்கிறார் சொல்றதுக்கு, ஏன்னா உண்மையை சொல்லிதான் ஆகணும், ஏன்னா உள்ள இருந்து ஒருத்தன் சொல்லிதான் போனே பண்றாரு தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ஓகே
அதே மாதிரி சிஎம் கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு, புக் ரிலீஸ் பண்றதுக்காக நான் வந்து வந்திருக்கேனே, ஸோ அதனால வந்து இப்போ ஃபோட்டோக்காக போயிருக்கேனே. அப்படியாப்பா, எப்போ எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு? இன்னொரு 1 ஹவர் அப்பாயின்மெண்ட், நான் உடனே வரேன்.
ஓகே
இவர் போயிடுறாரு. போயிட்டு உள்ள வந்து அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்றதுல ஒரு மொத்தம் ஒரு 8 பேர் நினைக்கிறேன், if I'm not wrong, 8 பேர் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க.
okay sir. ம்
இவர் போய் அங்கே உள்ள கீழே இருக்கக்கூடிய மேனேஜர் கிட்டே செக்ரட்டரி கிட்டலாம் போயிட்டு நானும் உள்ள வந்திருக்கேன், நான் உள்ள சொல்லி கேட்டு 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 இவர் உள்ள போயிடுறாரு. ஏன் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஎம்ஐ மீட் பண்ணி போட்டோ எடுத்துக்கும் பொழுது சிஎம் பக்கத்துல யார் நிற்கணும், அதுக்கு பக்கத்துல யார் நிற்கணும் அப்படிங்கிறது புரோட்டோகால் இருக்கும்.
ம் ஓகே.
அது 8 பேரை எந்த வரிசையில நிற்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கும். அந்த புரோட்டோகாலின் படி போய் போட்டோ எடுத்துக்கணுன்றதுதான் இங்க கொடுக்கப்பட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
ம்
புத்தகத்தை இவர் வந்து கொடுக்குறாரு. இந்த புத்தகத்தை வந்து சிஎம் கிட்ட இருந்து வாங்கிக்கிறார். இதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம். இது 8 பேர் எங்க நிக்கணும்ன்றதெல்லாம் வந்து ப்ராப்பரா வடிவமைக்கப்பட்டுருச்சு. இப்போ 9வதா nakkheeran gopal போறார். போய் உள்ள எல்லாம் கெஞ்சி கெஞ்சி கேட்டு கூத்தா நானும் உள்ள வந்துருக்கேன் ப்ளீஸ் கேட்டு உள்ள விடுறேன் உள்ள உள்ள போக சொல்லிட்டார். சிஎம் வந்து கோபாலை பார்த்ததும் ஷாக், பிடிக்கவே இல்லை அவருக்கு. பட் அங்கே முகத்தை காட்ட முடியாது, ஏன்னா ஃபுல்லாக போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, நான் போயிட்டு இருக்கு. நிக்கிறப்போ சிஎம்க்கு பக்கத்துல இவர் நிக்கிற மாதிரி போய் நிக்க போனோடனே அப்போ அவங்க வெளியே பார்த்துட்டு இல்லை சார் புரோட்டோகால் படி இவங்க தான் நிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஓகே
நிக்கணும் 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 சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட் தள்ளி விட்டாங்க, கடைசியில போட்டாங்க. போட்டுட்டு அடுத்த நாள் முரசொலி பத்திரிகையில வந்து அதுக்கான போட்டோ வந்து நியூஸ் வருதுக்கு. நியூஸ் வரும் பொழுது நக்கீரன் கோபாலை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. முரசொலி cut பண்ணிட்டு மற்றவங்களாம் நிக்கிற போட்டோ மட்டும் போட்டு என்ன நியூஸ்ன்றதை போட்டு ரைட்டை போட்டாங்க.
okay okay
இவரு உடனே பார்த்துட்டு என்ன பண்றேன்னு தெரியாம போய் அங்க உள்ள போட்டோ எடுப்பாங்க செக்ரட்டேரியட்ல, அவங்ககிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி காலில் வந்து அந்த போட்டோ வாங்கிட்டு வந்து இவர் நக்கீரன் பத்திரிகையில போட்டு நான் சிஎம்ஓ என்று எடுத்துக்கொண்ட புகைப்படம் சொல்லி போட்டு இவர் ஒரு பத்திரிகையிட்ட போட்டுவிட்டார்.
okay okay
இதுதான் இவருக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மரியாதை, கேவலமான மரியாதைன்னு வச்சுக்கோங்களேன், இதான் உண்மை.
மரியாதை. ம். ஓகே. ம்.
ஸோ இப்போ என்னன்னா இவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நக்கீரன் கோபால முன்னாடி இருந்தே பிடிக்காது, nakkheeran gopal கண்டுக்கவே இல்லைங்க, தவிர்த்துட்டே வர்றார்.
ம். ஓகே ஓகே. தவிர்த்துட்டே வந்துட்டு இருக்கு. ம்.
2021க்கு பிறகு இங்க டிஎம்கே ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே nakkheeran gopal தான் பிரச்சனை ஆரம்பிச்சு விடுறதே.
ம்.
ஒரு பக்கம் பிசிகே, ஒரு பக்கம் nakkheeran gopal, கள்ளக்குறிச்சி சம்பவம், ஸ்ரீமதி கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா nakkheeran gopal தான் கண்டமணிக்கு எழுதினது எல்லாத்தையும் இவர் தான் ஆரம்பிச்சு விட்டது.
ஓகே. ஆமாம்.
எதுக்குன்னா இந்த மாதிரி பண்ணாவது உனக்கு என்ன வேணும், உனக்கு ஏன் எழுதிட்டு இருக்க, பாயா நினைச்சுக்கிறேன் நினைச்சுப்பான் எதிர்பார்த்தார். பட் கண்டுக்கவே இல்லை ஸ்டாலின் அவர்கள், கண்டுக்காம விட்டார்.
ம்.
இப்படியே போகுதுங்க. இப்ப என்னன்னா விஜயை ஒரு காமன் எதிரியா பாக்குறதுனால விஜயை பத்தி கண்டமணிக்கு பேசி நம்ம ப்ராப்ளம் ஆகி நம்ம வந்து ஸ்டாலினோட குட் புக் இடம் விட்டுடலாம், ஸோ உதயநிதி கூட வந்து ஒட்டிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு nakkheeran gopal.
ம்.
இதனை திரு ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார் அப்படிங்கிறத நமக்கு வந்த தகவல் ஒண்ணு. செகண்ட் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லைங்களா, இன்றைய தலைமுறைகளுக்கு நக்கீரன் கோபால்னா வந்து அப்போ வீரப்பனையே பார்த்தவர் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கும்.
ஆமா.
அதாவது ஒரு காமெடியில சொல்லுவாங்க பாருங்க, ஒரு வடிவேல் காமெடியில வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே அப்படின்னு.
ஆமா.
அந்த மாதிரி நடந்தது ஒண்ணு, இந்த வரலாறு எப்படிலாம் திருச்சி எப்படிலாம் வந்து கொண்டு போய் நாம இடம் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு காம்படிஷன் வச்சா nakkheeran gopal தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்குவாங்க.
ஃபர்ஸ்ட்.
ஏன்னாங்க ஒரு 90s kids நாங்கெல்லாம்.
ம். ஓகே.
உங்க காலத்துல வந்து ஓப்பனா பேசுவோம். உங்க காலத்துல பாத்தீங்கன்னா அந்த போன்லயே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும்.
ம். ஆமா.
நாங்க சிறு வயதுல பருவ வயசுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா
ம்.
ஓப்பனா ஒரு செக்ஸ் புக் வாங்கணும்னா கூட அதுக்குன்னு ஒரு பிரிட்ஜ்லாம் இருக்கும்.
ம். ஆமாம்.
அந்த பிரிட்ஜில் போயிட்டு கீழே போனா அங்க வந்து போய் நின்று நின்று காத்து கிடப்பாங்க.
ம்.
காத்து கிடந்து வெயிட் பண்ணா என்னப்பா வேணும்பாங்க. ஓல்டு புக் ஸ்டோர் மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே.
அங்கே போய் வெயிட் பண்ணி கேட்டால் அது மாதிரி என்ன வேணும், என்ன இல்லை இந்த அந்த புக் வேணும் அப்படின்னா கேட்டால் எடுத்து கொடுப்பாங்க கீழே இருந்துன்ற மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆமாம்.
அப்படிலாம் ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு அவங்களுக்கு.
ம்.
அந்த செக்ஸ் புக்குக்கு ஒரு பெரிய அதை எழுதி பிரிண்ட் பண்றதுக்கு பெரிய மவுஸே இருக்கும்.
ஓகே.
இப்படி எழுதி பிரிண்ட் பண்ணி போயிட்டு அதுல நல்லா சம்பாரிச்சு இப்ப அந்த அந்த பிசினஸே இல்லாம போய் வெளியே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த பல பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதை வச்சா காமெடி வந்து வடிவப்படுத்த வச்சிருப்பாங்க அவங்களுக்கு. ஆனா பப்ளிக்கா எல்லா பொட்டி கடைகளிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு செக்ஸ் புத்தகம்னா nakkheeran gopal புத்தகம் தான்.
ஓகே.
இதை நான் பகிரங்கமா சொல்றேன்.
நக்கீரன். ம்.
ஏன்னா எந்த நியூஸ் எடுத்தாலும் அதை செக்ஸை கலந்து கொண்டு போறதுல nakkheeran gopal இணை nakkheeran gopal தான்.
ஓகே.
தமிழ்நாடு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறதுனா ஆர்என்ஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும்.
ஆமாம் சார். ம்.
ஆர்என்ஐ அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டைட்டில் சூஸ் பண்ணி அனுப்பணும், டெல்லிக்கு போகும்.
ம்.
டைட்டில் அவங்க வந்து ஃபினிஷ், அவங்க வந்து ஃபைனலைஸ் அனுப்புவாங்க. அந்த டைட்டிலில் வந்து நம்ம ஒரு ஆறு மாத பத்திரிகையாக போகிறோம். 6 மாதத்துக்கு வந்து நம்ம பத்திரிகையை பிரிண்ட் பண்ணி, பிரிண்ட் பண்ணி வித்தவுட் கலர்ஸ் நம்ம அனுப்பி விடணும்.
ஆ. ம்.
அதை அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு 8 மாதம் 9 மாதம் 10 மாதம் கழிச்சு தான் நம்மளது வந்து வெளியே கமர்ஷியலாக அந்த பத்திரிகையை வெளியே வந்து கொண்டு போகிறதுக்குன்னு ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ண வருது ஆக்சுவலாக.
ம். ஆமாம்.
அதுல இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான பத்திரிகையை ஸ்டார்ட் பண்றதுக்கு விண்ணப்பம் கொடுத்தது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
ம்.
ஸோ தமிழ்நாட்டிலே தான் நிறைய பத்திரிகையாளர் சூப்பராக இருந்துக்கிறாங்க.
ம்.
அதாவது there are lot of great journalist there.
Okay sir.
But இன்றைய காலகட்டத்தில் இந்த பத்திரிகை சமூகத்தையே கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி இன்ஃபர்மேஷன் வார்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் வார் இப்போ வந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல வந்து இந்தியாக்காரன் அப்படி அடிச்சிட்டோம் அப்படி அடிச்சிட்டோம், நாங்கள் அவ்வளோ பேர் கொண்டு அவ்வளோ பேர் கொண்டு வந்து தப்பான தகவலை கொடுத்து மக்களை குழப்பி அங்கே வச்சிருந்தது இன்ஃபர்மேஷன் வார்.
ஆமாம். ஆமாம். ஓகே.
தமிழ்நாட்டுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளேயே இங்க வந்து பிரிவினை ஏற்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்குள்ளேயே இங்க இன்ஃபர்மேஷன் வாரை உருவாக்குறதுல nakkheeran gopal மாதிரி வாழ் கிடையவே கிடையாது.
ம்.
இந்த 2 பேர் இன்னைக்கு பத்திரிகை துறையை வந்து கெடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு nakkheeran gopal, இன்னொரு ஹிந்து ராம்.
Okay sir.
இந்த 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு இந்த பத்திரிகை கெடுத்து வச்சிருக்காங்க. சென்னை பிரஸ் கிளப்ல அவங்க தான் வைக்கிறது ஆள் சட்டம், அவங்க சொல்றதான் ஆள் சேர்த்துக்கணுன்ற மாதிரிலாம் பண்றது எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க.
ம். Okay sir.
இது நீங்க ஆளும் அரசாங்கத்துக்கும் ஆளும் கட்சிக்கும் ஆட்சியாளர் கண்டிப்பா தெரியும்.
ஓகே.
அதாவது எப்படிலாம் ஒரு நியூஸை திருச்சி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து இந்த மாதிரி தப்பான தகவலை பரப்பி மக்களுக்கு அஜிடேஷன் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க நக்கீரன் பத்திரிகைன்றது நல்லாவே தெரியும்.
Okay.
You take any IPS officer, Nakkheeran கோபால்னா காரி காரி துப்புவாங்க.
ம். ம்.
அது ஒரு காமெடி வரும் பாருங்க, நடுப்பக்க நக்கின்னு ஒரு படத்துல. அந்த நடுப்பக்க நக்கி இல்லை, பத்திரிக்கை போது நடுப்பக்க நக்கியாவே இருக்கிறதா நக்கீரன் கோபாலோட ட்ரெண்டு. இதுதான் அவருடைய ஃபேஷனே தான்.
Okay okay.
Is a மஞ்ச பத்திரிக்கை, 1ஆம் நம்பர் வேஸ்ட் ஃபார் nakkheeran gopal. நீங்க வெளியே வாடா சட்டையை பிடிச்சி அடிக்கிறேன் ஒரு ஜேர்னலிசமோ, இதான் ஜேர்னலிசம் போல நக்கீரன் கோபாலுக்கு.
அப்படிதான்.
நாய் சொரி நாய் இப்படி பேசுவார். இதான் ஜேர்னலிசம் அவங்க ஊர்ல இருக்கிறதுலே 1 நம்பர் ஃப்ராடுங்க.
ஓகே ஓகே.
அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்க, வீரப்பனை பார்த்ததில் நக்கீரன் கோபாலுக்கு பங்கு இருக்குதுன்னு.
நீங்க கூட சொன்னீங்க இந்த மாதிரி அடி வாங்கினாரு, இதெல்லாம் புதுசா இருக்கே கேட்கறதுக்கு.
அடி உரிச்சாங்க நக்கீரன் கோபால்.
Okay okay.
ஏன் நான் சொல்றேன் உனக்கு, ஆக்சுவலா வீரப்பனை முத முதல்ல பார்க்க வந்து துணிஞ்சு வந்ததெல்லாம் இவர் கிடையாதுங்க.
ம். Okay sir.
Other person named Sivasubramaniam ஒருத்தர் இருக்கார், ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட்.
Oh okay. ம். Okay sir.
என்னன்னா வீரப்பன் அவங்களுக்கு தருமபுரி பக்கத்துல அந்த சேலம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள வந்து இந்த குட்டி குட்டி கட்ட பஞ்சாயத்துலாம் பண்றதுக்கு அவர் வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்றாரு, கடவுள் பண்ணிட்டு போறாருன்ற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு அது அந்த சமயத்துல.
ம். ஓகே.
அப்போ என்னன்னா வீரப்பன் உள்ள வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்காருன்னு தப்பான ஒரு டாக் வெளியே பரவ ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அப்ப வீரப்பன் சொல்றாரு, அப்பா என்னை வந்து யாராவது பத்திரிக்கை பேட்டி எடுக்கணும்பா, நான் ஏன் வரேன், எதுக்காக வந்து இங்க கட்ட பஞ்சாயத்துக்கு வரேன்றது மக்களுக்கு புரிய வைக்கலாம், எனவே தப்பான ஒரு செய்திலாம் வெளியே போகுதுன்னு சொல்லிட்டு வீரப்பன் வந்து சொல்றாரு.
ஓகே. ம்.
இதுக்கு முன்னாடியே இந்த வீரப்பன் வந்து பத்திரிகையாளர்களை மீட் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு, அதாவது ஒருத்தர் மீட் பண்ண ரெடியா இருக்காருன்றத இந்த இன்ஸ்டிடியூஷன் வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொளத்தூர் மணி அவர்கள் இருப்பார், திகா கட்சியில.
ஓகே. Okay sir. ம். ஓகே.
கொளத்தூர் மணி அவர்கிட்ட வந்து திரு சிவசுப்ரமணியன் சொல்றாரு, மேலே சார் நான் வந்து வீரப்பன் அவர்களுக்கு ஆசைப்படுறேன், கிடைக்குமா வாய்ப்புன்னு கேட்கிறாரு.
ம்.
இதை வந்து ஒரு வருஷம் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு திரு சிவசுப்ரமணியன் அவர்கள், கிடைக்கவே இல்லை.
ஓகே. ம்.
இப்ப வீரப்பனே பார்க்க ஆசைப்பட்டதுமே அப்போ வந்து திரு சிவா அவர்கள் ரொம்ப சின்ன வயசு, அப்ப இவரோட மூத்த பத்திரிகையாளர் இருக்கார், அவரை வந்து கேட்கிறாங்க.
ஓகே. ம்.
அவரு பயந்துட்டார், நான் போக மாட்டேன், என்னால முடியாதுங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும், பயந்துட்டார்.
ஓகே.
இப்ப இவர் சின்ன வயசு தொடுக்கா நான் போறேன்னு உள்ள வர்றாரு.
Okay okay.
அப்ப காட்டுக்குள்ள போய், ஏன்னா உடனே பார்க்க முடியாது, போய் வெயிட் பண்ணோம் வெயிட் பண்ணோம் வெயிட் பண்ணோம், அந்த இன்ஃபர்மேஷன் வரும், எல்லாமே சுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தா கூப்பிடுவாங்கன்ற மாதிரி பெரிய ஒரு மாச காலம் 1.5 மாச காலம் ஆயிடும் போயிட்டு வர்றதுக்கு.
ம். Okay sir.
இந்த 1-1.5 மாச காலத்துக்கு இவர் குடும்பத்தை பார்த்துக்க, இவர் செலவை பார்த்துக்குன்னு ஒரு பெரிய சின்ன அமௌண்ட் தேவைப்படுது.
சரி சார்.
அந்த அமௌண்ட்டுக்காக திரு சிவசுப்ரமணியன் அவர்கள் வந்து வெயிட் பண்றாரு, யாரை கேட்கணும் வெயிட் பண்றாரு.
ஓகே.
அப்போ அந்த சமயத்துல நக்கீரன் பத்திரிகை வந்து அங்க ஏஜென்ட் மூலியமா உள்ள வந்து அங்க சேலத்துக்கு வருது.
Okay sir.
இப்போ அவரை பார்த்து பேசி அவர் மூலியமா இந்த ப்ராசஸ் மூவ் பண்றாரு.
ம்.
அப்போ நக்கீரன் பத்திரிகையாளர் இருந்து சரி நான் காசு தரேன், நீங்க போய் பாட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. ஸோ வீரப்பனை முதல் முதல்ல போட்டோ எடுத்து இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது nakkheeran gopal கிடையாதுங்க, சிவசுப்ரமணியன் அவர்கள் தான்.
ம். Okay okay sir.
சிவசுப்ரமணியன் அவர்கள் தான் நக்கீரன் வீரப்பனை முத முதல்ல பார்த்தது.
ம்.
அப்புறம் எப்படி இவரு உள்ள போனான்னு நான் கதை சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
ஸோ முத முதல்ல அவர் படம் பிடிச்சி வெளியே காட்டுறாரு. ஸோ என்னன்னா நக்கீரன் பத்திரிகையிலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல முத முதல்ல வந்து வீரப்பனுடைய புகைப்படம் பெருசா வருது.
ம். ம்.
வந்து இதான் வீரப்பன், இப்படிதான் இருப்பாருன்றது மக்களுக்கு தெரிய வருது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா நக்கீரன் அப்பதான் நக்கீரன் பத்திரிகை ஸ்லோவா அப்படியே வேற மாதிரி வெளியே தெரிய ஆரம்பிக்கிறாங்க.
வளர்ந்து வராங்க. ம்.
ஆனாலுமே nakkheeran gopal அப்படிங்கிற யாருக்கும் தெரியவே இல்லைங்க.
ம்.
நக்கீரன் ஒருத்தர் இருந்தார், காமராஜ் ஒருத்தர் இருந்தார். இப்ப மின்னம்பலம் வச்சிருக்காரு காமராஜ் அவர்கள்.
Okay okay. ம்.
அவர் தான் வந்து வெளியே தெரியவார். எந்த அளவுக்கு வெளியே தெரியவார்னு சொல்றாங்க அப்படின்னா, திரு கருணாநிதி அவர்கள் வந்து சிஎம் இருக்கார்.
ஓகே.
சிஎம் அந்த சமயத்துல அவரு காலைல 8:30 மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க நக்கீரன் பத்திரிகை, ஐயா காமராஜ் வந்துட்டாரா அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
ஐயா வந்துட்டு இருக்காருங்கய்யா, வந்தா வர சொல்லியான்ற வரும்.
ம்.
அதாவது உங்களுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து இது இன்டெலிஜென்ஸோட ஹெட்டை வந்து டெய்லி 1 மணி நேரம் மீட் பண்ணோம் அப்படிங்கிறது புரோட்டோகால். ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஆட்சியை பத்தி, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு உண்மையாலுமே அப்படின்றத ஒரு பத்திரிகையாளர் மூலியமா தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு திரு கருணாநிதி அவர்கள்.
ம். ஓகே.
அது காமராஜ் அவர்கள்.
Okay sir.
So அவரை கூப்பிட்டு வச்சு 1 hour பேசுவார், ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு இருப்பாராம், எப்படி நடக்குது என்ன மாதிரி.
ஓகே.
ஏன்னா இவருடைய ஜேர்னலிசம் எல்லாம் அவருக்கு இருந்த மரியாதை வித் காமராஜ் அவர்கள், not with Nakkheeran, not with Nakkheeran Gopal.
புரியுது. ம். Okay.
So அப்படி பேசிட்டு இருந்தப்போ ஒரு வாட்டி என்னன்னா சிவசுப்ரமணியன் அவர்கள் வந்து திரும்ப அடுத்த வாட்டி போறதுக்கான பிளான்ஸ் போயிட்டு இருந்த சமயத்துல nakkheeran gopal புலம்பல் என்னன்னா, இந்த மாதிரி சரி என்ன யாருக்கும் என் பேர் தெரிய மாட்டேங்குது, நக்கீரன் காமராஜ் எல்லாருமே தெரியுது, நான் தான் இந்த பத்திரிகை ஓனரு, அவரு இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு.
ஆமாம்.
அப்ப திரு சிவா சொல்றாரு, ஒண்ணு பண்ணுங்கண்ணே, என் கூட வாங்க வீரப்பனை பாக்குறதுக்கு, நீங்க பேட்டி எடுங்க, நான் கேமரா புடிச்சுக்கிறேன், நான் டைரக்ட் பண்றேன், சொல்ற கேள்வி நீங்க கேட்டுருங்க, இப்ப நீங்க கேட்ட மாதிரியே இருக்கும்.
ம். ஓகே.
இப்ப மக்கள் வந்து ஓகே நீங்க ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட்ன்றதை நமக்கு பிரதிபலி கொண்டு போகலாம், சரி ஓகே ஓகே கேட்டு பாரியா, இப்படி கேட்டு பார்த்து உள்ள வந்து கொண்டு போகப்பட்டதுதான் nakkheeran gopal முத முதல்ல.
ம்.
அப்போ திரு சிவசுப்ரமணியன் அவர்கள் வந்து தப்ப பண்ணாம இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், வரலாறு இப்படி மாறி இருக்காது.
ஓகே. ம்.
அந்த தப்பை அவர் பண்ணாரு, இறக்கப்பட்டு பண்ணாரு. அது இன்னைக்கு வந்து வரலாறை மாத்தி எழுதிக்கிறது இந்த மாதிரி கொடூர nakkheeran gopal மாதிரி ஃப்ராடுகளுக்கு நான் தான் என்னமோ வீரப்பனை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் காமிச்சேன்ற மாதிரி தப்பா பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிருச்சு.
ஆமாம். ம். ஓகே.
இது ஒண்ணுங்களா. அடிச்ச மாட்ட சொல்றேன் உனக்கு, ராஜ்குமார் அவர்கள் கன்னட சூப்பர் ஸ்டார், அவரை வந்து வீரப்பன் கடத்தி வச்சிருக்காரு.
ஆ. ஆமாம் ஆமாம் சார். ஆ. கடத்தி வச்சிருந்தாங்க.
சோ இப்ப இது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஒரு கர்நாடகா அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் ஒரு அபிஷியல் நெகோசியேட்டரை பாக்குறாங்க, வீரப்பன் கிட்ட பேசி இதை வந்து தாஜா சமாதானப்படுத்தி அவரை மீட்டெடுத்து வர்றதுக்கு.
ஓகே. ம். ம்.
அப்போ nakkheeran gopal போறதா nakkheeran gopal கேட்கிறாங்க. அப்போ ஒரு அபிஷியல் நெகோசியேட்டரா இவர் வந்து இப்போ என்னென்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்கிறாரு. அப்போ வந்து வீரப்பன் சைட்ல இருந்து ஒரு 4 கோடி ரூபா பணம் கேட்டதா தகவல் சொல்றாங்க.
ஓகே.
அப்போ இவர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க.
ம்.
சொல்லி வந்தாச்சு. ரெண்டு அரசாங்கமும் வந்து அந்த என்ன கேட்கிற அமௌண்ட்டை வந்து பிரிச்சு அரசு கொடுக்குது. கொடுத்து போய் ராஜ்குமாரை மீட்டு கொடுக்கறதுக்குன்னு அந்த பெட்டியில வந்து கொண்டு போறாங்க பணத்தை. அந்த பெட்டிக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ராஜ்குமார் பயங்கர மரியாதை வச்சிருந்தாரு.
Okay sir.
இன்னுக்கும் பயங்கர மரியாதை உள்ளவர்.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா வீரப்பன் கிட்ட வந்து ஒரு ஒரு பேசின ஒரு ஆடியோ ரெக்கார்டிங்கை வந்து சேர்த்து அனுப்புறாரு.
ம்.
ஒரு கேசட் மாதிரி போட்டு அந்த கேசட்ல ஆடியோ ரெக்கார்டிங் கொடுத்து அனுப்பிச்சு விட்றாரு.
ஓ. ஓ.
அதுல வந்து திரு வீரப்பன் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை வணக்கங்கள். நானும் வந்து இந்த மலை அம்மனை கும்பிடுறேன், நீங்களும் மலை அம்மனை கும்பிடுறீங்க, ரெண்டு பேரும் ஒரே சாமி தான் கும்பிடுறோம்.
ம். ம். ம்.
நான் இன்னொன்னு சாமியா கும்பிடுறது வந்து திரு ராஜ்குமார் அவர்கள் தான்.
ஓகே.
அவருக்கு எந்த கஷ்டமும் வராம பார்த்துக்கோங்க, ஏன்னா உடல்நிலை ரொம்ப மோசமான, கொஞ்சம் நிறைய கஷ்டம் இருக்கு உடம்புலன்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு.
ம்.
பேசுறதுல இங்க நீங்க கேட்ட 10 கோடி ரூபாய் நாங்க வந்து கொடுத்து விட்டுருக்கோம்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
கேட்டது 4 கோடி ரூபாய், ஆனா ஆடியோல 10 கோடி ரூபாய் இருக்கு.
ஆமாம் சார். ஓகே.
ஆனா வீரப்பன் எண்ணி பார்க்க சொல்றாரு, வந்த பெட்டியில காசு 4 கோடி தான் இருக்கு.
இருக்கு. ஓகே.
அப்போ சந்தேகம் வந்துச்சு இவருக்கு.
ம்.
ஏன் கோவப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா, வீரப்பனுக்கு ஒரு காலத்துல இந்த மாதிரி போயிட்டு வர போக்குவரத்து, ஏன்னா இதை வச்சு nakkheeran gopal சம்பாரிச்சிட்டு இருக்காருன்ற வீரப்பன் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சிருச்சு. ஆ.
பட் விட்டார், கண்டுக்கல. அப்போ ஒரு சிச்சுவேஷன் வருது. அப்போ வீரப்பனுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் காசு தேவைப்பட்டது அர்ஜென்ட்டா.
ஓகே.
அப்போ இது மாதிரி நக்கீரன் கோபால்கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ஒருத்தன் அனுப்பிச்சு விடுறான், தூது அனுப்பிச்சு விடுறான்.
ஓகே.
அவர் வந்து கேட்டப்போ நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்துருக்காரு.
ஓ!
But he is earning in crores, செமையா சம்பாதிச்சிட்டாரு.
ஆமாம் சார். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
2 லட்சம் ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 2 லட்சம் ரூபாய் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் வந்து நக்கீரன் வீரப்பனை கொஞ்சம் கஷ்டமா இருந்துட்டு மனசுல. பட் ஓகே, மனுஷங்க அப்படிதான் விட்டாரு ஒண்ணு.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
இப்போ தான் பேரை வச்சு 10 கோடி ரூபாய் கவர்மெண்ட் இருந்த காசு வாங்கி இவர் அமுக்கிட்டு போறதுக்கு என்ன நான் இதுவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, கூப்பிட்டு வச்சு பார்க்கணும் வான்னு கூப்பிட்டு வச்சு உரி உரி உரிச்சிருக்காங்க. அடிச்சு அடி பிரிச்சுட்டாங்க.
ஓகே.
அன்னைக்கு என்னன்னா, அடிச்சதுக்கு அப்புறம் நீ வந்து பத்திரிக்கை தான் சும்மா உயிரோட விடுற உன்னை, இல்லை இங்கே கொளுத்திடுவோம்னு சொல்லிட்டு போன துரத்தி விட்டாங்க.
ம். ம்.
அப்ப வந்தவர் தான் அவரு. அப்புறம் காட்டு பக்கம் போகவே இல்லை.
ஓகே.
அப்புறம் வீரப்பன் இறந்த பிறகு சந்தோஷப்பட்ட மொதல் அவர் தான்
ம். ம். nakkheeran gopal.
nakkheeran gopal.
ம்.
இன்னைக்கு அப்படியே தான் தான் வீரப்பனுடைய பினாமி மாதிரி பேசிட்டு இருக்காரு. உண்மையா பினாமி தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா, ஏன்னா அவரை வச்சு நல்லா சம்பாரிச்சிட்டாரு பயங்கரமா.
ஆமா. நல்லா சம்பாதிச்சிட்டாரு. ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு அவருக்கே தெரியாம சம்பாரிச்சிட்டாரு.
அவருக்கே தெரியாம. ம். துரோகமா இருக்குல்ல சார் இது.
பெரிய துரோகங்க, அவர் பெரிய துரோகி ஆக்சுவலா.
ம். ம்.
இன்னைக்கு இளைய தலைமுறைகளுக்கு ஜேர்னலிசம் பத்தி ஒரு தப்பான உதாரணத்தை கொடுத்துக்கிட்டோம்.
ம்.
இவரை துதி பாடுறாங்க பல யூடியூப் சேனல்கள்ல. துதி பாட்டு அவர் அப்படி ஆஹா ஓஹோ எவ்வளவு பத்திரிக்கை தெரியுமான்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமா.
இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் ஃப்ராடு nakkheeran gopal.
ம்.
அதாவது பத்திரிகை துறையிலே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட எத்திக்ஸே இல்லாத நபர் அவர் தான்.
Okay, okay.
எத்திக்ஸே இருக்காது. ஒரு நியூஸை எடுத்தா அந்த நியூஸ்ல எப்படி செக்ஸை செலுத்தலான்றதை பார்ப்பாரு.
ம். ம்.
ஒரு இது பேசியிருக்காரு பாருங்க, கேரவனுக்குள்ள எந்த ஹீரோயின் இருந்தாங்க
ம். அந்த ஆமா, ஆமா, ஆமா சார். இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குல்ல சார்.
இருந்துட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ.
உங்ககிட்ட வேலை கஷ்டமா இருக்கு உனக்கு?
ஆ.
கரெக்டு தான்.
அவர் இருந்துட்டு போறாங்க.
ம் ம்
அவர் நடிகர், அவர் ஸ்டாரா இருந்தாரு. சரி, நமக்கு வந்து விஜய் அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஜயுடைய அரசியல் அப்படிங்கிறது உடன்பாடு கிடையாது.
ஆமாம். ம்
ஏன்னா இவர் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துட போறதுதான் கிடையாது.
ம் ஓகே.
ஸோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாக தான் இருக்கும். ஆனால் ஒருத்தவர் இந்த மாதிரி பர்சனல் அட்டாக் பண்றதுக்கு இவர் யார்?
ஆமாம். இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கு என்ன?
கெடா ஜேர்னலிசமா?
ம் ஓகே.
என்னன்னா இப்ப அவரை பத்தின உண்மைகளை தவெக நிர்வாகிகளும் மக்கள் அந்த தொண்டர்களும் வெளியே சொல்லணும்.
ம் ஆமாம் சார், கண்டிப்பா.
nakkheeran gopal வீரப்பனா அடி வாங்கினவர், துரத்தி விட்டார், உயிர் பொழைச்சு ஓடி வந்தவர், வீரப்பனுக்கு துரோகம் பண்ணவர், இது வெளியே வரணும்.
ம் ஆமாம். வீரப்பனை துரோகம் பண்ணியிருக்காரு சார். ஆமாம்.
இது வந்து இதை சொல்லணும் இவங்கெல்லாம்.
ம்
உண்மையாக அவர் மேலாம் வந்து ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்க nakkheeran gopal மேலாம்.
ம்
பண்ணாதான் எவ்வளவு மக்களை ஏமாத்தி எந்த அளவுக்கு அரசாங்கத்திலையும் ஆட்சியாளர்களையும் வந்து ஏமாத்தி காசை வாங்கி பிடுங்கி சாப்பிட்டுருக்காருன்றதெல்லாம் வெளியே வரும்.
Okay okay sir.
So அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் நம்ம இருக்கிறதே எது கிடையாதுங்க.
ம் ஓகே சார்.
Is ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்க, ஒரு மஞ்ச பத்திரிகையாளர், அவ்வளவுதான்.
ம் ஓகே சார்.
செக்ஸு கதையை புகுத்தி, அதாவது த்ரிஷாவுடைய குளிக்கிற வீடியோ வந்து வெளியாயிடுச்சுங்க.
ம் ம்
த்ரிஷா, நடிகை த்ரிஷா அவர்கள் வந்து ஒரு ஹோட்டல்ல குளிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து வீடியோ டேப் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே.
வீடியோ டேப் பண்ணி அந்த வீடியோ வந்து பப்ளிக் லீக் ஆயிடுச்சு.
ம்
அப்ப நக்கீரனுக்கு வந்து நோ சேனல், ஒன்லி பத்திரிக்கை மட்டும்தாங்க.
ஓகே ஓகே.
அந்த பத்திரிகையில எப்படி தான் சேல்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஃபுட்டேஜ் வீடியோ எடுத்தாங்க.
ம்
அந்த வீடியோ வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் மாதிரி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஃப்ரண்ட் பேஜ்ல அவங்க நியூடா இருக்கிற வீடியோ மொட்டையா போட்டு அவங்களோட பர்சனல் அந்த ப்ரைவேட் பார்ட்ல மட்டும் சின்னதாக ஒரு ஒயிட் கலர் போட்டு மறைச்சி இதை வந்து ஃப்ரண்ட் பேஜா போட்டு ரிலீஸ் பண்ணா nakkheeran gopal.
ம் ஓகே.
இதை வந்து ஃப்ரண்ட் பேஜ்ல ஃபுல் பேஜுக்கு போட்டோ போட்டு தன் பத்திரிகையை வித்தவன் nakkheeran gopal.
ம் Okay okay okay.
இதுதான் அவருடைய யோக்கியதை, இதுதான் அவருடைய தரம்.
ம்
இந்த தரத்தை வச்சுக்கிட்டு நம்ம பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுலாம் சுத்த வேடிக்கையான விஷயங்கள். ஏன்னா அடுத்த தலைமுறை தெரிஞ்சுக்க வேண்டும்.
ஆமாம் சார். இப்போ கூட வந்துட்டு நிறைய பேர் ரீல்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு தியாகி மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த உண்மையை வந்துட்டு இந்த காலத்து இளைஞர்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்துட்டு அவருக்கு எதிராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா இருக்கணுங்க.
ம்
ஏன்னா nakkheeran gopal அப்படிங்கிறவரு தியாகி கிடையாதுங்க, வீரப்பனன் துரோகி.
ம் ஓகே. ம்
இங்க இப்போ பாத்தீங்கன்னா பத்திரிகை துறையின் துரோகி அவர்லாம்.
Okay okay.
தப்பான தகவலை மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு மக்களை வந்து உசுப்பேத்தி விடுறதுல ஒன்னா நம்பர் ஆளு. அதே மாதிரி he is number 1 sex ஸ்டோரிஸுங்க.
Okay okay.
கதைகள் எழுதுவார்.
ம்
நக்கீரன்ல வரக்கூடிய இந்த பிரகாஷ்னு ஒருத்தர் இருப்பாரு, கோபால் அல்லக்கி.
ஓகே ஓகே.
அவர்லாம் வந்து எழுதுறது வந்து எப்படி எப்படி சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா சரக்கு ஏத்திட்டு அந்த போதை உச்சியில போனதுக்கு அப்புறம் ஒரு கதை வரும் பாருங்க, ஃபுல்லா செக்ஸ் ஸ்டோரி எழுதுறதுல அப்படிதான் எழுதுவாங்கன்னு பேசியிருப்பாங்க.
ம் Okay okay.
So ஹிலாரியஸா அவங்களுடைய ஆர்டிகல் அப்படிதான் மென்ஷன் பண்றாங்க பத்திரிகை துறைகள்.
ம்
ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு வெளியே பீத்திக்கிறதும் அவங்கள வச்சு மற்றவங்க துதி பாடுறதும் அப்படிங்கிறதுலாம் வேடிக்கையா தாங்க இருக்கு.
ஓகே சார், கண்டிப்பா இந்த தகவல் வந்து இந்த காலத்து இளைஞர்கள் தெரிஞ்சுட்டு கண்டிப்பா, ஏன்னா எதை வந்து சப்போர்ட் பண்ணணும் எதை சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்பாங்க கண்டிப்பா. அதுல இந்த மாதிரி நிறைய உண்மைகள் வந்துட்டு அவர் தெரிஞ்சு மக்கள் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா இருக்கணும்.
ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார்.
நிச்சயமா.
நன்றி.
நன்றி.